வங்கக்கடலில் நாளை புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கடந்த வாரம் வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி பெஞ்சல் புயலாக வலுப்பெற்று புதுச்சேரி அருகே கரையை கடந்தது. இதன் காரணமாக புதுச்சேரி மற்றும் வட தமிழ்நாட்டில் பலத்த சேதம் ஏற்பட்டது. தொடர்ந்து மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் தென்மேற்கு வங்கக்கடலில் நாளை புதிதாய் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாகவும் இந்திய வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து இலங்கை கடற்கரை பகுதியை வரும் 9ஆம் தேதி நெருங்கும் என்றும் அதன் பிறகு வரும் 12ஆம் தேதி இலங்கைக்கும் தமிழ்நாட்டிற்கும் அருகே காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைய வாய்ப்புள்ளதாகவும் கணித்துள்ளது. இதன் காரணமாக வரும் 12, 13ஆம் தேதிகளில் தமிழ்நாட்டில் தென் கடலோர மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பெஞ்சல் புயல் பாதிப்பு காரணமாக கடலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை மாவட்டங்களில் அரையாண்டு தேர்வுகள் ஒத்திவைக்கப்படுவதாக பள்ளிக் கல்வித்துறை இயக்குநர் அறிவித்துள்ளார். இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள சுற்றறிக்கையில் பெஞ்சல் புயலால் ஏற்பட்ட மழை பாதிப்பு காரணமாக 3 மாவட்டங்களிலும் அடுத்த மாதம் 2ஆம் தேதி முதல் 10ஆம் தேதிக்குள் அரையாண்டு தேர்வுகளை நடத்த முதன்மை கல்வி அலுவலர்களுக்கு அனுமதி வழங்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மழைநீர் வடிந்த பிறகு முறையாக பள்ளிகள் திறக்கப்படும் போது 10, 11 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு செய்முறை தேர்வுகளை நடத்த அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அனைத்து வகுப்புகளுக்கும் பாடங்கள் ஏதேனும் நடத்தி முடிக்கப்படாமல் இருந்தால் அதனை முடித்திட தலைமை ஆசிரியர்களுக்கு அறிவுறுத்துமாறு மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களை பள்ளி கல்வித்துறை இயக்குநர் கேட்டுக் கொண்டுள்ளார். எனினும் தேர்வு ஒத்திவைக்கப்பட்ட 3 மாவட்டங்களுக்கும் வரும் 24ஆம் தேதி முதல் அடுத்த மாதம் 1ஆம் தேதி வரை அரையாண்டு தேர்வு விடுமுறை காலமாக இருக்கும் என்று பள்ளி கல்வித்துறை இயக்குநர் தெரிவித்துள்ளார். மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் காரணமாக விழுப்புரம் மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு இன்றும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. பெஞ்சல் புயலால் பெய்த பெருமழை காரணமாக தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் பள்ளி கல்லூரிகளுக்கு கடந்த வாரம் முதல் விடுமுறை விடப்பட்டது. கடலூர் மாவட்டத்தில் இயல்பு நிலை திரும்பியதைத் தொடர்ந்து பள்ளி கல்லூரிகள் நேற்று செயல்பட தொடங்கின. இந்நிலையில் விழுப்புரம் மாவட்டத்தில் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் தொடரும் நிலையில் பள்ளி கல்லூரிகளுக்கு இன்றும் விடுமுறை விடப்படுவதாக மாவட்ட ஆட்சியர் பழனி அறிவித்துள்ளார். வரும் திங்கட்கிழமை முதல் பள்ளி கல்லூரிகள் வழக்கம் போல் இயங்கும் என்றும் மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூரில் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அமைச்சர் பொன்முடி நிவாரண நிதி வழங்கினார். பெஞ்சல் புயல் காரணமாக பெய்த பெருமழையால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு தலா 2000 ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் என தமிழ்நாடு அரசு அறிவித்தது. இந்நிலையில் தென்பெண்ணை ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் திருக்கோவிலூரில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவிகளை வழங்கும் பணியை அமைச்சர் பொன்முடி தொடங்கி வைத்தார்.
வாங்க பாருங்கம்மா. ஐயா பாருங்க ஐயா. சார்.
முதற்கட்டமாக 450 பேருக்கு 2000 ரூபாய் நிவாரண நிதி, 5 கிலோ அரிசி, 1 கிலோ துவரம்பருப்பு, 1 கிலோ சர்க்கரை ஆகியவற்றை வழங்கினார். திருக்கோவிலூரில் தொடர்ந்து கணக்கெடுக்கும் பணிகள் நடந்து வருவதாக அமைச்சர் பொன்முடி தெரிவித்தார்.
கூரை வீட்டில் இருந்தவங்களாம் கொஞ்சம் பேர் அந்த ஓரத்தில் இருந்தவங்களாம் கூரை வீட்டில் இருந்தவங்களாம் இருக்கீங்க. அந்த மாதிரி கூரை வீடு பாதியாக ஒரு அம்மா சொல்லிச்சு கதவு இதெல்லாம் போயிடுச்சுன்னு சொல்லி அதெல்லாம் கூட கணக்கெடுப்பாங்க. அந்த மாதிரி கூரை வீடுகள் பழுதடைந்திருந்தால் அவைகளுக்கும் ஒரு 10,000 ரூபாய் தொகை வழங்கப்படும்.
படிப்படியாக அனைவருக்கும் நிவாரணம் வழங்கப்படும் எனவும் அமைச்சர் பொன்முடி தெரிவித்தார்.
புயல் வெள்ள நிவாரண நிதிக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தனது ஒரு மாத ஊதியத்தை அளித்திருக்கிறார்.
ஃபெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களுக்கு திமுகவினர் அளித்த அரிசி மூட்டைகளை முதலமைச்சர் கொடியசைத்து அனுப்பி வைத்த காட்சிதான் இது. ஃபெஞ்சல் புயலால் அண்மையில் கடலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, கள்ளக்குறிச்சி மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டன. மழை பாதித்த பகுதிகளில் நிவாரணப் பணிகளை பல்வேறு கட்சியினர் அளித்தும் வருகின்றனர். அரியலூர் மாவட்ட திமுக சார்பில் 25,000 உணவுப் பொட்டலங்களை அமைச்சர் சிவசங்கர் விநியோகித்தார். இதேபோல் காஞ்சிபுரம் மற்றும் சென்னை தெற்கு மாவட்டம் சார்பில் திமுக நிர்வாகிகள் வழங்கிய 1.5 லட்சம் கிலோ அரிசியை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சென்னை அண்ணா அறிவாலயத்திலிருந்து முதலமைச்சர் அனுப்பி வைத்தார். இதனிடையே ஃபெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவிகள் வழங்கும் வகையில் தனது ஒரு மாத ஊதியத்தை முதலமைச்சர் பொது நிவாரண நிதிக்கு வழங்கினார். ஃபெஞ்சல் புயல் நிவாரண நிதியாக ஒரு மாத சம்பளத்தின் காசோலையை முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமைச் செயலாளர் முருகானந்தத்திடம் அளித்தார்.
ஃபெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட 6 மாவட்டங்களைச் சேர்ந்த சிறு வணிகர்களுக்கு சிறப்பு சிறு வணிக கடன் திட்ட முகாம் நடத்தப்படும் என அமைச்சர் பெரியகருப்பன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் விடுத்துள்ள அறிக்கையில், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, கடலூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டங்களில் ஃபெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட சிறு வணிகர்களுக்காக சிறப்பு சிறு வணிக கடன் திட்ட முகாம்களை நடத்த முதலமைச்சர்.